அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பாரம்பரியத்தில் பண்டிகை என்றாலும் சரி, மாலை நேர சிற்றுண்டி என்றாலும் சரி, வடை இல்லாமல் முழுமையடையாது. இப்போது பத்து வகையான பாரம்பரிய வடைகளையும் அவற்றின் நன்மைகளையும் சுருக்கமாக பார்க்கலாம். உளுந்து வடை, மெது வடை, புரதச்சத்து நிறைந்தது, உடனடி ஆற்றல் தரும். பருப்பு வடை, மசால் வடை, கடலை பருப்பாலானது, புரதம் மற்றும் நார்ச்சத்து கொண்டது. கீரை வடை, பருப்புடன் கீரையின் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின்கள் சேர்கிறது. வாழைப்பூ வடை அதிக நார்ச்சத்து கொண்டது, பெண்களின் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. முருங்கை கீரை வடை உயர்வான இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் நிறைந்தது. தவள வடை பல வகை பருப்புகள் சேர்வதால் கூட்டான புரத சத்துக்களை கொண்டது. தட்டு வடை அரிசி மாவாலானது, உடனடி ஆற்றல் தரும் கார்போஹைட்ரேட். தயிர் வடை உடலை குளிர்ச்சியாக்கும். தயிரில் உள்ள நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் புரோபயோட்டிக்ஸ் கிடைக்கும். ரசவடை செரிமானத்திற்கு மிகவும் உதவும். ரசத்தின் மருத்துவ குணங்கள் கொண்டது. மரவள்ளி கிழங்கு வடை மாவுச்சத்து நிறைந்தது, அதிக ஆற்றல் அளிக்கும். இவை எண்ணெயில் பொரிக்கப்படுபவை என்பதால் வீட்டில் சுகாதாரமான முறையில் தயாரித்து அளவோடு சாப்பிடும்போது சுவையையும் ஆரோக்கியத்தையும் நாம் ஒரு சேர பெறலாம்.